ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் உறுதி. என்ன அப்படியா? பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு நீண்ட காலங்களுக்கு பிறகு இந்த ஒரு அமைப்பு அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர் எதிர்பார்த்த அளவுக்கு அரசாங்கம் அதிகாரம் மிக்க பதவிகள், அதிகாரத்தை நீங்கள் உங்கள் கையில் எடுக்கக்கூடியது அல்லது அதிகாரம் மிக்கவர்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுகள்ன்ற மாதிரி உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஒரு நிலை நிச்சயமாக விருச்சக ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் வாரி வழங்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய இந்த விருச்சகம் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. இவங்களுடைய முயற்சியிலும் சரி முன்னேற்றமும் சரி பல மடங்கு அவர்களுடைய வாழ்வியல் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கும். இயல்பாகவே வந்து விருச்சக ராசி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. பிடிவாத குணம் உள்ளவங்க. இவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் போட்டிகள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் போகாமல் அதிகமாகவே இருக்கும் இவங்களை சுற்றி. இவங்க ஜான் ஏறுனா முழம் ஈத்து வர்றதுக்கு, அதாவது சறுக்கல் கொடுக்கறதுக்கு இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களே போதும், வெளியாட் தேவையில்லை. ஏன்னா விருச்சக ராசி எதிரி, மறைமுக எதிரி கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடியவர்களே அதிகம் இருப்பாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கு அடிக்கடி வரக்கூடிய குழப்பம், பயம் என்ன அப்படின்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, என் கூட இருக்கிறவனே எனக்கு இந்த மாதிரி இருக்கானே அப்படின்ற ஒரு பயம், பதட்டம் அவங்கள எப்போவுமே ஒரு எச்சரிக்கையான ஒரு சூழ்நிலையிலே வச்சுருக்கும். எப்போவும் விளையாட்டாக இருந்தாலும் கூட எந்நேரமுமே அலாட்டாக இருப்பாங்க, ரொம்ப உஷார். மனசு எப்போவும் ஒரு வேகத்தோடவே இருக்கும். சில விஷயங்களில் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. தைரியம் மிக்க இவர்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். கவலையே படாதீங்க, இனி ரொம்ப நல்லாயிருக்கும். நீண்ட காலங்கள், ஒரு சில வருடங்களாகவே விருச்சக ராசி ஏற்ற இறக்கங்கள் தான். பெரிய அளவுக்கு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருந்திருக்காது. சிலருக்கு கன்சிஸ்டண்ட்டாக டவுன்மேனாக இருந்திருக்கும், முன்னேற்றம் இருந்திருக்காது, ரொம்ப இறக்கத்தை சந்திச்சிருப்பாங்க, எல்லாத்தையுமே இழந்து தனி மனிதராக நின்று இருப்பாங்க. சில உறவுகளால் நிராகரி நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க, நிற்கதியாகவும் நின்று இருப்பாங்க, கடவுளிடம் கையேந்திருப்பாங்க, கேட்காதவங்க கிட்டலாம் உதவி கேட்டிருப்பாங்க, கஷ்டத்தின் விளிம்பிலே சிலர் இருந்திருப்பாங்க. அதிலிருந்து மீண்டு ஓரளவுக்கு சிலர் வந்தும் இருக்காங்க. தன்னுடைய சுய முயற்சி, தன்னம்பிக்கைன்ற மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் முயற்சி பண்ணி முன்னேறக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களையும் நம்ம இங்கே பார்க்கலாம். ஆனால் ஏற்ற இறக்கங்கள் கடந்த சில வருடங்களாக இருந்திருக்கும். பட் இனி ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளாக முன்னேற்றம் விருச்சக ராசிக்கு உண்டு. முயற்சிக்கான பலனும் கிடைக்கும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.